சிஎஸ்கே அணியின் அடுத்த போட்டி தான் இந்த சீசனையே புரட்டி போடக்கூடிய போட்டி. அதுவும் டெல்லி அணியை சந்திக்க உள்ள இந்த போட்டி வெறும் போட்டியாக மட்டுமே இருக்காது. இந்த அணிகளில் ஒரு அணியின் அழிவை உருவாக்கும் அமானுஷ்ய போட்டியாகவே இந்த போட்டி அமையும். பிரபல ஜோதிடர் எச்சரிக்கை. அதாவது இந்த வருட ஐபிஎல் சீசன் தொடங்கி இப்போது வரை சிறப்பாக விளையாடி வரும் ஒரே அணி நம்ம சிஎஸ்கே தாங்க. புதிய கேப்டனை அறிமுகப்படுத்தினாலும் கூட இப்போதும் பழைய சிஎஸ்கேவை அப்படியே பிரதிபலிக்கிறது. அதுவும் டிவான் கான்வே, மதிசா பத்ரனா உள்ளிட்டோர் இல்லாமலேயே இந்த சீசனின் முதல் போட்டியில் பட்டையை கிளப்பியிருந்தது நம்ம சிஎஸ்கே. அதனைத் தொடர்ந்து இரண்டாவது போட்டியில் மதிசா பதிரனா வந்து சேர அப்போது அணியின் லெவலே வேற லெவலில் எகிரியது. பலம் வாய்ந்த குஜராத் அணியவே சடார் படார் படார் சடார்னு தட்டு தட்டுன்னு தட்டி தூக்கிட்டாங்க நம்ம சிஎஸ்கே. இந்த வெற்றி மூலம் புள்ளிப்பட்டியலில் அதிகபட்ச ரன் ரேட்டுடன் முதல் இடத்தையும் பிடித்துவிட்டது. ஆக சிஎஸ்கே அணி இப்போ இருக்கிற ஃபார்மில் எவன் வந்தாலும் வெட்டுவேன், எவன் வந்தாலும் வெட்டுவேன்னு அந்த மூடில் இருக்காங்க நம்ம சிஎஸ்கே. ஆக நம்ம சிஎஸ்கே இந்த சீசனில் அடுத்ததாக எதிர்கொள்ள போகிற டீமோ டெல்லி தாங்க. நம்ம தலையோட சிசிய புள்ள கேப்டனாக இருக்கும் இந்த டெல்லி அணியை தான் அடுத்ததாக நம்ம சிஎஸ்கே அணி எதிர்கொள்ள போகிறாங்க. அதுவும் இந்த போட்டி நடைபெற போகிறதோ டெல்லி அணியோட ஹோம் கிரவுண்டில். ஆக மோஸ்ட்லி இந்த மேட்ச் வந்துட்டு டெல்லி அணிக்கு ஃபேவராக போகவே வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஜோதிட சாஸ்திரத்தின்படி இந்த போட்டியில் எந்த அணி வெற்றி பெறும் என்று பார்த்தால் கும்பராசியுடைய நம்ம சிஎஸ்கே கேப்டன் ருத்ராஜ் ஜாதக கட்டப்படி இவருக்கு அதிர்ஷ்டமான நிறங்கள் வரிசையில் நீல நிறம் உள்ளது. அதே சமயம் டெல்லி அணியின் ஜெர்சி நிறத்தில் முக்கால்வாசி நீல நிறம்தான் இருக்கிறது. ஆக நீல நிற ஜெர்சியுடைய டெல்லி அணியால் நம்ம சிஎஸ்கேவுக்கு நல்லதுதான் நடக்குமே தவிர கெட்டது நடக்காது. அப்படியே துலாம் ராசியுடைய நம்ம ரிஷப் பண்டின் ஜாதக கட்டப்படி பார்த்தால் இவருக்கும் நீல நிறம்தான் ராசியான நிறம். ஆனால் சிஎஸ்கே ஜெர்சியில் கால்வாசிக்கும் குறைவாகத்தான் நீல நிறம் இருக்கிறது. ஆக சிஎஸ்கே அணியால் அதிகபட்சமாக ஆபத்தை தான் சந்திக்கப் போகிறார் ரிஷப் பண்ட். அடுத்ததாக இந்த போட்டி நடைபெறும் ஞாயிற்றுக்கிழமை என்பது நம்ம ருத்ராஜுக்குத்தான் அதிர்ஷ்டமான கிழமையாகும். ஆனால் ரிஷப் பண்டின் ஜாதக கட்டப்படி இவருக்கு ஞாயிற்றுக்கிழமை என்பது அதிர்ஷ்டமும் அல்ல, அதே சமயம் துரதிர்ஷ்டமும் அல்ல. ஆக போட்டி நடைபெறும் கிழமையிலும் நம்ம சிஎஸ்கே தான் ஆதிக்கம் செலுத்தும். இறுதியாக இந்த போட்டி நடைபெறும் தேதியான 31ஆம் தேதி என்பது நம்ம ருத்ராஜுக்குத்தான் அதிர்ஷ்டமான தேதியாகும். ஏனென்றால் இந்த 31இன் கூட்டு எண்ணான 4ஆம் எண் என்பது நம்ம ருத்ராஜின் ஜாதக கட்டப்படி அதிர்ஷ்டமான எண்ணாகும். அதே சமயம் இந்த 4ஆம் எண் வந்துட்டு ரிஷப் பண்டுடைய ஜாதக கட்டப்படி ஓரளவுக்கு பரவாயில்லை என்ற அமைப்பை உடையது. ஆனால் ருத்ராஜ் அளவுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் ரிஷப் பண்டுக்கு கொட்டி கொடுக்காது. ஆக இதிலும் நம்ம சிஎஸ்கே அணியின் கைகள் தான் ஓங்கி இருக்கிறது.
இதனால் இந்த போட்டி சிஎஸ்கேவுக்குத்தான் பாசிட்டிவாக முடியும். அதே சமயம் நம்ம டெல்லி அணிக்கு மிகப்பெரிய பின்னடைவை கொடுப்பதாகவும் அமையப்போகிறது என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்த போட்டியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.